என்று சொன்னால் இல்லை. அல்லாஹுவை நாம பார்க்கல, ஆனால் அல்லாஹுவை பார்த்ததாக சாட்சி சொல்கின்றோம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நான் அல்லாஹுவை பார்த்தேன். I am a eye witness. Allah is only a God, அல்லாஹு தான் இறைவன் அப்படின்னு சொல்லி பார்த்ததாக நாம் கலிமா சொல்கின்றோம். இந்த சிறப்பு முந்தைய உம்மத்தினர்களுக்கு கிடையாது. இந்த அஷ்ஹது என்ற ஐ விட்னஸ் சாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அல்லாஹுவை பார்த்ததாக கலிமா சொல்லக்கூடிய சிறப்பு எதை வைத்து கிடைத்தது என்று சொன்னால், மிஅராஜ் என்ற இந்த விண்வெளி பயணம் இந்த மாதத்திலே பெருமானார் அவர்கள் மேற்கொண்டு அல்லாஹுவை சந்தித்தார்கள் அல்லவா? அல்லாஹுவை சந்தித்து தொழுகையை கடமையை வாங்கி வந்தார்கள் அல்லவா? அதை வைத்துத்தான் பெருமானார் அவர்கள் பார்த்தார்கள். பெருமானார் அவர்கள் அல்லாஹுவை பார்த்தார்கள். வேறொரு இடத்துல ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை பார்த்ததற்குண்டான அத்தாரிட்டியாக சொல்கின்றார்கள், அல்லாஹு ஜமீலுன், அல்லாஹு அழகானவன், அல்லாஹ் அழகானவன், யுஹிப்புல் ஜமால, அழகான நீட்னஸையே அல்லாஹ் விரும்புகின்றான் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் வந்து ரொம்ப நீட்னஸா இருப்பான். பங்கரையாக சில பேர் இருக்கப்படக்கூடிய ஒரு சபையில ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீட்னஸா இருங்க, நீட்னஸ் வந்து ரொம்ப அவசியமானது. ஏன்னா நான் அல்லாஹ்வை பார்க்கும்போது அல்லாஹ் நீட்டா இருந்தான். சோ அதே போன்று நீங்களும் பங்கரையா இல்லாம நீட்டா இருங்கன்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்ததற்குண்டான அந்த சில நேரங்களிலே சில ஹதீஸ்களின் மூலமாக சொல்லி காட்டும் பொழுது, அல்லாஹு ஜமீலுன், அல்லாஹ் அழகாக இருந்தான் நான் பார்த்தேன், யுஹிப்புல் ஜமால, அழகானவற்றை அல்லாஹ் நேசிக்கின்றான், அழகானவர்களாக இருங்கள், நீட்னஸா இருங்க அப்படின்னு பெருமானார் அவர்கள் வேறொரு ஹதீஸ்லையும் சொல்லி காட்டுவார்கள். இப்படி அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுவை பார்த்தார்கள். பார்த்து வந்த அந்த அல்லாஹுடைய தூதருடைய கண்களை சஹாபாக்கள் பார்த்தார்கள். சஹாபாக்களை பார்த்தவர்கள் தாபீன்கள், தாபீன்களை பார்த்தவர்கள் தபா தாபீன்கள் என்று சொல்லி சுமார் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக அல்லாஹுவை சந்தித்த அந்த புனிதமிகு நபியினுடைய திருபாக்கியத்தை காணக்கூடிய அந்த பாக்கியத்தை வாழையடி வாழையாக நாம் பெற்ற காரணத்தினால் மற்ற சமூகம் சொல்லாத ஒரு சிறப்பான கலிமாவை நாம் சொல்கின்றோம். அதுதான் அஷ்ஹது, அல்லாஹ் ஒருவன் என்பதை நான் பார்த்தேன். ஆனால் ஆக்சுவலி நம்ம பார்க்கல, ஆனால் பார்த்த வந்த நபிகள் நாயகத்தை பார்த்ததாக நாம் சாட்சி சொன்ன காரணத்தினால் தான் அஷ்ஹது என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஐம்பதாவது வயதிலே, அதாவது நுபுவத்து நாற்பது வயதிலே கொடுக்கப்பட்டதிலிருந்து பத்து ஆண்டுகள் கழித்து மக்காவிலே பெருமானார் அவர்கள் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா என்ற தன்னுடைய மாமியினுடைய வீட்டிலே தங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த மண்ணிலிருந்து விண்வெளி பயணத்தை அல்லாஹு தாலா மேற்கொள்ள செய்தான். பெருமானார் அவர்கள் பத்து ஆண்டுகள் மக்காவுடைய வாழ்க்கை நமக்கு தெரியும். காபிர்களிடத்திலிருந்து பலவிதமான துன்புறுத்தல்கள், காபிர்களிடத்திலிருந்து பலவிதமான இன்னல்கள், துன்பங்களை அனுபவித்த காலம் அது. அது மட்டுமல்லாமல் துன்பங்களும் சமூகத்தில் ஏற்படக்கூடிய அந்த இன்னல்கள், துன்பங்கள், கஷ்டங்களை பெருமானார் அவர்கள் பார்த்து வரும் பொழுது காலையில் வெள்ளை நிற ஆடையை அணிந்துவிட்டு செல்வார்கள், மாலையில் வரும் பொழுது இரத்தை கரை பறைந்த உடையோடு வருவார்கள். அவ்வளவு இன்னல்களை பெருமானார் அவர்கள் சந்தித்தார்கள். அப்படி சமூகத்தில ரொம்ப கஷ்டப்படும் பொழுதெல்லாம் அவங்களுடைய மனைவி அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் ஆறுதலாக இருந்தார்கள். ஆறுதலாக இருந்த கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வஃபாத், அவர்களுடைய ஒரு பிரிவு பெருமானாருக்கு மிகப்பெரிய மன அழுத்தம் ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய பாட்டனார், வளர்த்தெடுத்த பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களுடைய வஃபாத், எல்லா நிலைகளிலும் காபிர்களிடத்துல அவர்கள் பெருமானார் அவர்களை கண் இமையை போன்று பாதுகாத்தார்கள். அந்த அளவுக்கு இருந்த அப்துல் முத்தலிப் அவர்கள் வஃபாத் ஆகிவிட்டார்கள். அது மட்டுமல்லாம ரெண்டு பேருடைய வஃபாத்து தாங்க முடியாம பெருமானார் அவர்கள் தாயிஃபுக்கு செல்கிறார்கள். தாயிஃபுக்கு சென்றாவது நம்ம அங்கே மார்க்கத்தை சொல்லலாம் என்று சொன்னால் அங்கும் மக்கள் எல்லாம் கல்லால் அடித்தார்கள். இன்றும் நீங்கள் தாயிஃபுக்கு சென்றால் மஸ்ஜிதே அத்தாஸ் அப்படின்னு ஒரு பள்ளிவாசல் இருக்கும். தாயிஃபிலே எல்லோரும் சொல்லாலும் கல்லாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடித்து பெருமானார் அவர்களை துன்புறுத்தினார்கள். பெருமானாருடைய ரத்தம் வழிந்தது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் கூட சொல்வார்கள், கற்களின் மீது பூக்களை எறிந்த தாயிஃப் வாசிகளே, பூவின் மீது அல்லவா உங்களுடைய கற்களை வீசிவிட்டீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கற்கள் என்ற சிலையின் மீது பூக்களை தூவி அர்ச்சனை செய்யக்கூடிய தாயிஃப் குஃபார்களே, பூ என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய தூதரின் மேனியில் அல்லவா நீங்கள் கற்களை தூவி விட்டீர்கள் என்று அழகாக சொல்வார். அப்படி கல்லாலும் சொல்லாலும் அடி வாங்கி நிர்கதியாக ரோட்டிலே நிற்கும் பொழுது அன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத யூத மதத்தை சார்ந்த அத்தாஸ் என்பவர் பெருமானாருடைய அந்த பரிதவைப்பை பார்த்து இறக்கப்பட்டு முகமது நபி அவர்களை தன்னுடைய தான் வேலை செய்யக்கூடிய அந்த தோட்டத்திலே அமரச் செய்து கனிவர்க்கங்களை கொடுத்து ஆறுதல் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதரே, இந்த ஊர் மக்கள் எல்லாம் கடும் மோசமானவர்களாக இருந்தார்கள், உங்களிடத்துல ரொம்ப கடும் மோசமா நடந்துகிட்டாங்க அப்படின்னு சொல்லி ரத்தம் சிந்தி வந்த அந்த பெருமானார், மனம் உடைந்து வந்த அந்த பெருமானார் அவருக்கு ஆறுதல் கொடுத்து ஒரு மரத்தடியிலே அமரச் செய்து பெருமானார் அவர்களுக்கு சில கனிவர்க்கங்களை கொடுத்து பசியாற்றி பெருமானார் அவர்களுக்கு ஆறுதல் சொன்ன அத்தாஸ் பிறகு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இன்றும் நாம் தாயிஃபுக்கு சென்றால் எந்த அந்த தோட்டத்திலே பெருமானார் அவர்களை அமரச் செய்து அவர் ஆறுதல் படுத்தினாரோ அவருக்கு அல்லாஹு தாலா பிற்காலத்தில் இஸ்லாத்தை அன்பளிப்பாக கொடுத்து அவருடைய பெயரிலே பெருமானார் அவர்களை எந்த இடத்துல கண்ணியப்படுத்தினாரோ அன்று அந்த இடம் கண்ணியப்படுத்தப்பட்ட இடம் என்று மஸ்ஜிதே அத்தாஸ் அப்படி என்று அவருடைய பெயரிலே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. தாயிஃபுக்கு ஜியாரத்துக்காக செல்லப்பட்ட கூடிய ஹாஜிகளுக்கு தெரியும். அப்போ இப்படியாக மனம் உடைந்த பெருமானார் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுதுதான், மக்காவிலே வந்து தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் சமூக பணியிலும் ஒரு தோல்வி, குடும்பவியலிலும் ஒரு மிகப்பெரிய இழப்பு, மன அழுத்தத்தோடு பெருமானார் அவர்கள் ஐம்பதாவது வயசிலே பத்து ஆண்டுகள் மார்க்கத்துடைய பணி செய்து தோய் தோய்வு பெற்று தோல்வி அடைந்து விட்டோமோ என்று துவண்டு போன பொழுது அல்லாஹு தாலா வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலியமாக மிஅராஜ் என்ற மண்வெளி பயணம், விண்வெளி பயணத்திற்கு பெருமானார் அவர்களை அழைத்துச் செல்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்துச் செல்வதை பற்றி சொல்கிறார்கள். புகாரியிலே முஸ்லீம்லே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் உம்முஹானி அவர்களுடைய வீட்டிலே தங்கியிருந்தேன். என்னுடைய மாமி வீட்டில் மூன்று நபர்களோடு ஒரு மலக்கு வந்தார். அவர்தான் ஜிப்ராயில். என்னுடைய இருதயத்தை கிழித்து கல்வை எடுத்து ஜம்ஜம் தண்ணீரால் ஆபரேஷன் செய்தார். ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியினுடைய ஃபார்முலாவுடைய ஆரம்பமே பெருமானாருடைய அந்த கல்வை எடுத்து ஆபரேஷன் செய்ததுதான். இன்னும் உடலை கிழித்து உடல் உறுப்புகளை வெளியில் எடுத்து அந்த உறுப்புக்குள் இருக்கக்கூடிய சில நோயை நிவாரணம் செய்து மீண்டும் பொருத்தக்கூடிய அந்த ஃபார்முலா ஆபரேஷன் ஃபார்முலா என்று சொல்கின்றோம், மருத்துவர்கள் சொல்கிறார்கள். இப்படி ஓபன் ஹார்ட் சர்ஜரி சர்ஜரியில இருந்து ஓபன் ஐ சர்ஜரி வரை எல்லாத்தினுடைய ஃபார்முலாவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாகத்தான் கொண்டு வரப்பட்டது. இப்படி ஓபன் ஹார்ட் சர்ஜரியை கண்டுபிடிச்சவரே இஸ்லாமியர் தான். அது மட்டுமல்லாம கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஆபரேஷன் ஜம்ஜம் தண்ணீரால் பெருமானார் அவர்களை அல்லாஹு தாலா ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக அல்லாஹ் கல்வை எடுத்து ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு அல்லாஹு தாலா கழுவினான். அதை பற்றி இமாம் பூசிரி இமாம் அவர்கள் சொல்வார்கள், மிம்மா இ ஜம்சம கான கஸ்லு சுதூரிஹி வலி ஜம்சம ஷரஃபுல் ஜசீமு பிமுஸ்னதி. நபிகள் நாயகத்துடைய கல்வை ஜம்ஜம் தண்ணீரால் கழுவப்பட்டது. ஜம்ஜம் தண்ணீரால் பெருமானாருடைய இருதயத்தை கழுவுவதன் மூலமாக ஜம்ஜம் தண்ணீர் மேலும் புனிதமடைந்தது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஜம்ஜம் தண்ணீரால் ஓபன் ஹார்ட் சர்ஜரி, கல்வை எடுத்து சுத்தம் செய்து மீண்டும் பொருத்தக்கூடிய ஒரு ஆபரேஷன், அதுதான் formula of the open heart surgery என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதன் இன்னைக்கு விண்ணிலும் வேகமாக செல்லக்கூடிய பல ரக வாகனங்களை கண்டுபிடித்து விட்டான். விண்ணிலே மணிக்கு வந்தே பாரத் என்று சொல்லக்கூடிய அந்த ட்ரெயின் இப்பொழுது நம்முடைய நாட்டிலே ஓடப்படுகிறது, ஓடி ஓடிக்கொண்டிருக்கின்றது. சுமார் நூறு நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் செல்வதாக சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாம மண்ணிலே ஒரு மனிதன் எவ்வளவு வேகத்தில் பயணம் செய்யக்கூடிய வாகனத்தையோ ட்ரெயினையோ பேருந்தையோ கண்டுபிடித்தாலும் கூட நபிகள் நாயகத்தினுடைய இந்த மண்ணுலக பயணம், விண்ணுலக பயணம், இந்த பயணத்தின் அளவுக்குண்டான வேகத்தை மனிதன் கியாமத் நாள் வரை பூர்த்தி செய்ய முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சுமார் நாலாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் மக்காவிலிருந்து மதீனா பைத்துல் முகத்தஸ். அரபு நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சொன்னா ஈராக் என்பது ஒரு ஆயிரத்தி சொச்சம் கிலோமீட்டர்ல ஈராக்கை அடைந்து விடலாம். சிரியா என்பது ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர். அரபுலக நாடுகள் எல்லாமே மக்காவுக்கு nearby two thousand three thousand கிலோமீட்டர்ஸ்குள்ள தான் இருக்கும். ஆனா பைத்துல் முகத்தஸ், அந்த பைத்துல் முகத்தஸுடைய பேர் என்ன? தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய பள்ளி. மக்காவிலிருந்து ஒரு அரபு நாடு, ஒரு கல்ஃப், அந்த அரபு நாடு என்பது ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடியது எது என்று சொன்னால் பலஸ்தீனுடைய பைத்துல் முகத்தஸ் தான். நாலாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் கிட்ட அதனுடைய அதனுடைய தொலைவு இருக்கிறது. அதனால்தான் பைத்துல் முகத்தஸ் அக்ஸா, தூரத்தில், தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் என்றே அதற்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. மக்காவிலிருந்து நூறு நாட்கள் அந்த காலத்துல ஒட்டகத்தில் வேகமாக பாலைவனத்தில், பாலைவன கப்பல் என்று சொல்லக்கூடிய ஒட்டகத்தில் செல்வதாக இருந்தால் நூறு நாட்கள் ஆகும் என்று சொல்லப்பட்டது. அப்படிப்பட்ட நாலாயிரத்தி சில்லறை கிலோமீட்டர் என்னுடைய கூகுள் மேப்பின் அடிப்படையில தரை வழி மார்க்கமாக செல்வதாக இருந்தால், லெபனான் ஜோர்டான் வழியாக செல்வதாக இருந்தால், அந்த நாலாயிரம் கிலோமீட்டரை சில நொடி துளிகளிலேயே பெருமானார் அவர்களை அழைத்து சென்றது. அந்த வாகனத்திற்கு பேர் புராக் என்று சொல்லப்படும். உலகத்துல மனிதன் தரைவழி மார்க்கமாக தண்டவளம் போட்டு சென்றாலும் சரி, ரோடு போட்டு சென்றாலும் சரி, அல்லது பாலைவன கப்பல்லே சென்றாலும் சரி, எந்த வழியில் சென்றாலும் சரி, தரை வழியில் செல்லக்கூடிய வேகத்திலேயே இன்னைக்கு முதலாவதாக ஜப்பான் டோக்கியோ டு ஒசாகா என்ற செல்லக்கூடிய புல்லட் ரக ட்ரெயின் இருக்கிறது. அது மணிக்கு அறுநூறு கிலோமீட்டர் செல்வதாக நான் படித்தேன். மணிக்கு அறுநூறு கிலோமீட்டர் சொல்கிறது. ஜப்பான்ல இருக்கக்கூடிய டோக்கியோ டு ஒசாகா என்று சொல்லக்கூடிய இந்த புல்லட் ரயில் என்பது மணிக்கு அறுநூறு கிலோமீட்டர் சொன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வேகத்துல அது செயல்படுகிறது. அடுத்து சைனால bullet rail C R four hundred அப்படின்ற ட்ரெயின் வந்து மணிக்கு முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலே செல்வதாக சொல்லப்படுகிறது. அப்போ உலகத்துல மண்ணில் ஒரு மனிதன் பயன்படுத்துவதற்குண்டான எவ்வளவு கருவிகள் வந்தாலும் சரி, அவனால் வேகமாக செல்ல முடியும். That is the formula of Mi'raj Safar. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மிஅராஜுடைய பயணத்துடைய வேகத்தை அல்லாஹு தஆலா நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கின்றான். காலங்கள் மாற மாற, டெக்னாலஜி வளர வளர மனிதன் மண்ணிலே வேகமாக செல்லக்கூடிய பயணங்களுடைய வாகனத்தை கண்டுபிடித்து அதை அவன் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றான் என்பது நமக்கு தெரிகிறது. அப்போ அடுத்து விண்ணில் பறந்தார்கள். பெருமானார் அவர்கள் விண்ணிலே பறந்தார்கள். ஏழு வானங்களை கடந்து அல்லாஹ்வுடைய அர்ஷை தொட்டார்கள் என்ற விவரங்களை எல்லாம் மேராஜுடைய இரவுல இன்ஷா அல்லாஹ் நம்ம விவரமாக பார்க்கலாம். விண் விண்ணில் விண்ணிலும் ஒரு மனிதனால் பறக்க முடியும் அப்படி என்பதற்குண்டான ஒரு ஃபார்முலா தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்ற பயணம். அப்பாஸ் இப்னு ஃபெர்னாஸ் என்பவர் தான் முதல் முதலாக பெருமானாருடைய மேராஜினுடைய அந்த வானத்தில் செல்லப்பட்ட அந்த பயணத்தை ஆய்வு செய்து பிளைட் என்ற அந்த ரெக்கையை வைத்து அவலம் யரவு இல தொய்ரி ஃபௌகஹும் சாஃபாத்தியும் யக்பில்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். பறவைகள் ரெண்டு ரெக்கையை விரித்து கொண்டு மேலே பறக்கிறது, அதிலிருந்து உங்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது. அது கீழே விழாமல் தடுப்பதற்கு ரஹமானை தவிர யாரும் சக்தி உடையவர்களாக இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். சமீபத்தில் அபுதாபியினுடைய ஒரு கரையோர பகுதியிலே பல மைல் தூரங்கள் பறந்து செல்லக்கூடிய ஒரு பறவை செத்து கிடந்திருக்கிறது. அதனுடைய காலை அதை போய் அவர் பார்க்கும் பொழுது காலில் ஒரு ஜிபிஆர்எஸ் ட்ராக் ஒன்று செட் பண்ணப்பட்டிருக்கிறது. யாரோ ஏதோ ஒரு நாட்டில இருந்து, லண்டன் பிரான்ஸ் போன்ற ஏதோ ஒரு நாட்டில இருந்து அந்த பறவையினுடைய காலில் ஒரு ஜிபிஎஸ் ட்ராக்கை கட் பண்ணி அது எங்கெல்லாம் பறக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வுக்காக அவர் விட்டிருக்கிறார். அது வந்த இடத்துல செத்து போச்சு. அந்த ஜிபிஎஸ் அவர் ட்ராக் பண்ணி பார்க்கும் பொழுது சுமார் மூன்று மாத காலங்களாக இந்த பூமிக்கு அந்த பறவை வராமலேயே வானத்திலேயே சுத்தி இருக்கு. அதுல பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? கடல் மார்க்கமாகவே அது சுத்தப்பட்ட பல ஆயிரம் கிலோமீட்டர் கடலுக்கு மேலேயே சுத்தி இருக்கு. அப்ப அல்லாஹ் எதை வச்சு ரிஸ்க் கொடுக்குறான்? அது எங்க சாப்பிட்டு இருக்கும்? அல்லாஹ் சொல்றான், வானத்தில் பறக்கக்கூடிய பறவையை நீங்கள் பார்க்கவில்லையா? அது பூமிக்கில் வராமல் பல்லாயிரம் கிலோமீட்டர்கள் வானிலேயே சுத்தி கொண்டிருந்தாலும் அதற்கு நான் ரிஸ்க் அளிக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்கின்றானே. இன்னைக்கு பிளைட்ல போறோம். பிளைட்ல நாம உட்கார்ந்ததற்கு பிறகு ஒரு சின்ன உணவு பொட்டலம், ஏனைக்கு சோலாபுரியை போன்று சில உணவுகளை நமக்கு கொடுக்கின்றார்கள். அந்த நேரத்துல அல்லாஹுவை நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். மண்ணில் இருந்து அல்லாஹ் உணவளித்த ரப்புல் ஆலமீன் எனக்கு விண்ணில் பறக்க செய்து அல்லாஹ் எனக்கு ரிஸ்க் அளிக்கின்றான் அப்படின்னு சொல்லி, இதுவெல்லாம் ஃபார்முலா ஆஃப் பேர்ட், பறவையை வைத்து. அப்ப அவர் அந்த ஜிபிஆர்எஸ் ட்ராக் பண்ணும்போது ஜெர்மனி, இத்தாலி பல நாடுகளுக்கெல்லாம் சீசனுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே பறவைகள் சுத்தி இருக்கு. அது எத்தனை ஆயிரம் கிலோமீட்டரோ பறந்திருக்கு. அது பூமிக்கு வராம மூ மூணு மாதங்கள் மேலேயே பறந்திருக்கு. அது எங்க போய் சாப்பிட்டு இருக்கோம்? அது பூமி கடல் மார்க்கத்திலேயே பல தூரங்கள் அது சுத்தி இருக்குன்னு சொல்லி அவர் ஆச்சரியமாக ஒரு பதிவிட்டிருந்தார். அப்போ சகோதரர்களே, விண்ணில் பயணம் செய்ய, மண்ணில் பயணம் செய்யக்கூடிய மனிதன் விண்ணிலும் பயணம் செய்ய முடியும். அந்த விண்ணில் பயணம் செய்யும் பொழுதும் அந்த விண்ணில் இருந்து அல்லாஹு தஆலாவால் ரிஸ்கும் அளிக்க முடியும் என்ற ஃபார்முலா பறவையின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மேராஜுடைய பயணத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். இந்த மேராஜ் என்ற அந்த பயணத்தையும் மேற்கோளாக வைத்து, இந்த பறவை என்ற அல்லாஹுவால் சொல்லப்பட்ட ஆயத்தையும் மேற்கோளாக வைத்து அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக பறவையை போன்ற ஒரு வடிவமைத்து அதிலே இன்ஜினை அவர் தயார் செய்து மேலே பறந்த முதல் மனிதர் அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ். த ஃபிளையிங், அதாவது the father of flying man அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க கூகுள்ல போய் அடிச்சு பார்த்தீங்கன்னா அப்பாஸ் இப்னு ஃபிர்னாஸ் என்பவர் தான் உலகத்துல முதல் முதலாக பிளைட்டினுடைய வடிவத்தை அவர் பறவையை போன்று அமைத்து அவருக்கு அந்த இதில் பறந்து காண்பித்தவர் என்ற வரலாறு நமக்கு சொல்லப்படும். பொதுவாக நான் அடிக்கடி சொல்வதுண்டு, முஸ்லிம்களா துலுக்கர்கள் துண்டு கெட்டவர்கள், அவர்கள் எதுவும் கண்டுபிடிக்கல, இப்படி ஒரு மூளை சலவை செய்து கொண்டே இருக்கப்படுகிறது. நமக்கு முஸ்லீம்கள்லாம் எதுவும் படிக்கல, முஸ்லீம்கள்லாம் எதுவும் கண்டுபிடிக்கல, அவங்க சாப்பிடுறதுக்கு தான் ஆவாங்க, அப்படி எல்லாம் தவறான ஒரு சித்தாந்தம். அதனால அப்படியே சொல்லி சொல்லி நீ கரெக்ட் கறிக்கடை வைக்கிறதுக்கு லாய்க்கு அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு வந்து தப்பான ஒரு சொல்ல சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆக்சுவலி பிளைட்டை கண்டுபிடித்தவர் இஸ்லாமியர் என்பது நமக்கு வரலாறு சொல்லி காட்டுகின்றது. நாகரீகம் என்பது ஆரம்ப காலத்துல அரபி தான் நாகரீகம். இன்றைய இருக்கக்கூடிய அமெரிக்கா, அமெரிக்கா என்பது ஒரு வல்லரசு நாடு. அந்த அமெரிக்கா என்ற அந்த நாட்டுக்குள்ள கூட மதினா என்ற பெயரை தாங்கிய ஏழு நகரங்கள் உண்டு. பகதாத் என்ற பெயரை தாங்கிய எங்க அமெரிக்காவில், முஸ்லீம் நாடுகள் அல்ல, இந்தியாவில் அல்ல, அமெரிக்காவிலேயே the city of மதினான்னு இருக்குதான். அமெரிக்காவில் பகதாத் என்ற பெயரை தாங்கிய நகரம் இருக்கு. அமெரிக்காவில் தாயிஃப் என்ற பெயரை தாங்கிய நகரங்கள் இருக்கிறது. ஏன் அமெரிக்காவை கொலம்பஸ் கண்டுபிடித்தாலும் அமெரிக்காவில் இது போன்ற மக்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்லியதே உலகத்துக்கு காட்டியதே அரபியர்கள். ஆரம்ப காலத்துல அரபியர்களுடைய கலாச்சாரமும் அரேபியர்களுடைய வாழ்க்கை ஸ்டைல்களும் தான் முழு உலகத்தில் மிகப்பெரிய நாகரிகமாக கருதப்பட்டது. அமெரிக்காவுடைய முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக போடப்பட்ட சில அரசாங்கத்துடைய கையொப்பங்கள் எல்லாம் அரபி மொழியிலே இருக்கப்பட்டது. அரபிகளை அரபிதான் ஆரம்பத்தில் அமெரிக்காவிலே பிரதானமான மொழியாக பேசியிருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு வரலாறு, அது ஒரு தனி வரலாறு சகோதரர்களே. அப்போ சகோதரர்களே, உலகத்துல நாகரீகத்தை கற்றுக் கொடுத்து இது போன்ற நவீனங்களை கற்றுக் கொடுத்தது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வியல் முறையில் இருந்துதான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, மிஅராஜ் நமக்கு தரக்கூடிய படிப்பினை என்னவென்று சொன்னால், வாழ்க்கையிலே உலகத்திலே சோதனை மட்டும்தான் நிரந்தரம் என்பது அல்ல, சோதனையை தாண்டி அல்லாஹு தாலா சுபிட்சத்தையும் தருவான் அப்படின்றது தான் இந்த மிஅராஜ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம்.
வாழ்வியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவண்டு போன போது ஐம்பது வயசு வரை, ஐம்பது வயதுல அல்லாஹு தஆலா மிஅராஜ் என்ற பயணத்திற்கு பெருமானார் அவர்களை அழைத்துக் கொண்டான். எப்பொழுது மண்ணுடைய மண்ணிலிருந்து விண்வெளி பயணத்தை பெருமானார் அவர்கள் மேற்கொண்டார்களோ அன்றிலிருந்து குஃபார்களால் அடிவாங்கிய இஸ்லாமியர்கள், தொந்தரவு செய்யப்பட்ட இஸ்லாமியர்கள், இன்றைய பாலஸ்தீனை போன்று மிஅராஜுடைய அந்த பயணத்திற்கு முன்பதாக வரைக்கும் இஸ்லாமியர்கள் கடும் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டார்கள், கடும் இல்லல்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள், கடும் பிரச்சனைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள் என்று பெருமானார் அவருடைய ஆன்மீக பயணம் என்று சொல்லக்கூடிய இந்த பயணத்தை அல்லாஹு தாலா கொடுத்தானோ பிறகு அடுத்த ஒரு ஆண்டிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரசியல் பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். மக்காவிலிருந்து மதினா வரை. மக்காவிலிருந்து மதினா வரை சென்றதற்கு பிறகு எவனெல்லாம் அடித்தானோ திரும்பி அடிக்கக்கூடிய பலத்தை அல்லாஹு தாலா கொடுத்தான். திரும்பி அடிக்கக்கூடிய பலத்தை அல்லாஹ் கொடுத்தான். சுபிட்சத்தை கொடுத்தான், செல்வத்தை கொடுத்தான், வீரத்தை கொடுத்தான் என்ற வரலாறெல்லாம் மிஅராஜுடைய இந்த சிறப்பான பயணத்திற்கு பிறகுதான் என்பது நபியினுடைய வாழ்வியல் தத்துவமாக நான் பார்க்க முடிகின்றது கண்ணியத்திற்குரியவர்களே. எனவே அப்படிப்பட்ட எல்லா நிலைகளிலும் துவண்டு போன அந்த சஹாபாக்களை எல்லாம் எழுச்சி அடைய செய்து இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்து எவனெல்லாம் அடித்தானோ அவனை திரும்ப அடி